தமிழ்நாட்டில் விளையாட்டுத் துறையை மேம்படுத்தும் நோக்கில் சென்னை செம்மஞ்சேரியில் உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு நகரம் அமைக்க 301 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தென்னிந்தியாவில் முதல் முறையாக உருவாகும் மிகப்பெரிய விளையாட்டு நகரம் இது என்பதால் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சென்னை அருகே உலக தரத்திலான சர்வதேச விளையாட்டு நகரம் அமைக்கப்படும் என கடந்த 2023ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் ஆளும் திமுக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனை செயல்படுத்தும் வகையில் சென்னை செம்மஞ்சேரியில் 112 ஏக்கர் பரப்பளவு நிலம் அடையாளம் காணப்பட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு மாற்றப்பட்டது. தொடர்ந்து அங்கு 112.12 ஏக்கர் பரப்பளவில் 301 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு நகரம் அமைக்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் முதல் கட்டமாக 30 கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு நகரத்தில் நீர் விளையாட்டுகள், துப்பாக்கி சுடுதல், ஸ்கேட்டிங், வில்வித்தை, கால்பந்து மைதானம், நவீன செயற்கை இழை ஓடுதளம், பல்வேறு உள்ளரங்க விளையாட்டுகளை நடத்தும் வகையில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் உள்ளிட்டவைகள் அமைய உள்ளன. அதிலும் முதல் கட்டமாக நீர் விளையாட்டுகள், துப்பாக்கி சுடுதல், ஸ்கேட்டிங், வில்வித்தை மற்றும் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. இரண்டாவது கட்டமாக உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் வெளி விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்பட உள்ளது. கால்பந்து மைதானம், வில்வித்தை மைதானம், துப்பாக்கி சுடுதல் மையம், ரோலர் ஸ்கேட்டிங், தடகளம், நீச்சல் மற்றும் BMX போன்ற சர்வதேச விளையாட்டு வசதிகளும் இந்த விளையாட்டு நகரத்தில் அமைக்கப்படுகின்றன. மேலும் வீரர்கள் தங்கும் விடுதிகள், உள்விளையாட்டு அரங்கம், புல்வெளிகள், சாலைகள், மழைநீர் வடிகால் ஆகியவை அனைத்தும் உலக தரத்தில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி வெள்ள நீரை பக்கிங்காம் கால்வாய் வழியாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு அனுப்பும் வகையில் 4.1 கிலோமீட்டர் நீள மண் வடிகால் மற்றும் கான்கிரீட் கால்வாய்களும் அமைக்கப்பட உள்ளன. முக்கியமாக 13 மீட்டர் அகலமும் 1 கிலோமீட்டர் நீளமும் கொண்ட, அதாவது படகு சவாரி வசதி இதில் இடம்பெறுகிறது. இதில் இந்தியாவில் ஒரு விளையாட்டு வளாகத்தில் முதன்முறையாக உருவாகும் நீர் விளையாட்டு அமைப்பு என்பதால் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. செம்மஞ்சேரியில் உருவாகும் உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு நகரம் OMR சாலை அருகே அமைவதால் சென்னை மக்களுக்கு எளிதில் அணுகக்கூடிய இடமாக இருக்கும். இந்த திட்டம் எதிர்வரும் 3 மாதங்களில் தொடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விளையாட்டு நகரத்திற்கு மெட்ரோ ரயில் இணைப்பும் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்திட்டம் சரியாக செயல்படுத்தப்பட்டால் செம்மஞ்சேரி OMR பகுதிகளில் மழை வெள்ளம் குறைவது மட்டுமின்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர்மட்ட உயர்வு போன்ற பல நன்மைகள் கிடைக்கும் என நகர திட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த விளையாட்டு நகரம் உருவானால் தமிழ்நாட்டின் விளையாட்டு வீரர்கள் சர்வதேச தரத்தில் பயிற்சி பெறும் வாய்ப்பு அதிகரிக்கும். மேலும் தலைநகர் சென்னை புதிய உலக விளையாட்டு மையமாக உருவெடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை.